ஏமாற்றத்தால் உடைந்து போகாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஏமாளியாக இருப்பது அவமானம் இல்லை. ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருப்பதே நமக்கு பெருமை. அதே சமயத்தில் அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. எனவே உடைந்து போகாதீர்கள். உடைந்து போய்விட்டால் இன்னும் உடைந்து போவீர்கள். நல்ல எண்ணம் நல்லதை நாடும் என்பர். எனவே ஏமாற்றப்பட்ட நமக்கு அதன் வழி தெரியும். ஆனால் அதை வைத்துக்கொண்டு இனி ஏமாறாமல் நம்மை நாம் பார்த்துக்கொள்வோம். அதே நேரத்தில் நல்லவர் யார், சுயநலமிக்கவர் யார் என்பதை பொறுமையோடு கணித்து வாழ்வோம். ஒருவரை எளிதாக புரிந்து கொள்வது கடினம். சுயநலம், தற்பெருமை, புகழ்ச்சி, ஆசைகளோடு தான் நம்மோடு எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பர். ஏமாற்று மனிதர்கள் நம்முடன் இருந்து கொண்டே ஏமாற்றுகிற போது நாம் வீழ்ந்து விடுகிறோம். எனவே அவற்றிலிருந்து கவனமாக நாம் வாழ்கிற போது நாம் ஏமாற்றத்திலிருந்து விடுபட்டு நம்முடைய வாழ்க்கை பாதுகாக்க முடியும். கடந்து செல்வோம், கடமையை செய்வோம். காலம் கணக்கெடுக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.